بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 26வது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி விட்டிருக்கிறோம். இமாம் திர்மிதீ ரஹிமஹுல்லா அவர்கள் மூன்றாவது பாடமாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி குறித்த ஹதீஸுக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றில் மூன்றாவது ஹதீஸை நாம் படிப்பதற்காக வேண்டி வீட்டிருக்கிறோம். இந்த பாடத்தில் 8 ஹதீஸுக்களை கொண்டு வந்து இருப்பதாக ஆரம்ப பாடங்களில் நான் கூறியிருக்கிறேன். அதில் மூன்றாவது ஹதீஸைத்தான் இப்போது நாம் பார்ப்பதற்காக வேண்டியிருக்கிறோம். ஆரம்பத்தில் அரபு வார்த்தைகளை படித்துவிட்டு அதன் பின்பு ஹதீஸின் பக்கம் கவனம் செலுத்துவோம். وبالسند المتصل مني إلى حافل حديث رسول الله صلى الله عليه وآله وسلم الإمام أبي عيسى محمد بن عيسى ثور الترمذي رحمه الله قال: وبه قال حدثنا أحمد بن منيع قال حدثنا أبو قطن قال حدثنا شعبة عن أبي إسحاق عن البراء بن عازب رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وآله وسلم مربوعا بعيد ما بين المنكبين، وكانت جمته تضرب شحمة أذنيه، أو كما قال عليه الصلاة والسلام. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நடுத்தரமான உயரம் கொண்டவராக இருந்தார்கள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மிக்க குள்ளமானவராகவோ மிக்க உயரமுள்ளவராகவோ இருக்கவில்லை, மாறாக நடுத்தரமான உயரம் கொண்டவராக இருந்தார்கள். அவர்களின் தோள்களுக்கு மத்தியில் உள்ள பகுதி அகன்றதாக இருந்தது. அதாவது அகன்ற மார்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்களின் தலைமுடி சில வேளையில் காதுகளின் சோனைகளை தொடும் அளவிற்கு இருந்தது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி காது சோனை, ஷஹ்மத உதினைஹி, அவர்களின் காது சோனையை தொடும் அளவுக்கு இருந்தது என சஹாபி பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.